அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நான் வந்து Egg Podimas தான் செய்ய போகிறேன். அதாவது முட்டை பொரியல். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு சாஸ்பேன் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த சாஸ்பேன் சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஆனது நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து நான் வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் ஸ்பூன் அளவு வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து இப்போ நான் நல்லா கலந்து விட போகிறேன். இந்த இஞ்சி பூண்டு கலந்து விடும் போதே இதோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயமானது நானூறு கிராம் அளவு பெரிய வெங்காயம் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்றேன். இது வந்து நம்மளுக்கு லைட்டாக வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். அந்த அளவு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா பழமான தக்காளியானது ஐம்பது கிராம் அளவு தக்காளி வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் கலந்துட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளியும் வெங்காயம் நல்லா வந்து நம்மளுக்கு வதங்கி வர ஆரம்பிக்கும். இங்கே அப்படியே வதங்கி வரும்போது தக்காளி வந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி வரணும். வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் மிளகாத்தூளானது அரை ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூளானது அரை ஸ்பூன் அளவும் அதோட சேர்த்துக்கிட்டே, மஞ்சத்தூள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் அளவும், உப்பு தேவையான அளவு உப்பும், அதே மாதிரி கரம் மசாலா கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து நான் நல்லா கலந்துடுறேன். இது நல்லா கலந்து விடும் போதே உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்மெல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நான் வச்சுருக்க முட்டை சேர்க்கிறேன். நான் வந்து நானூறு கிராம் அளவு வெங்காயத்துக்காக நாலு முட்டை சேர்க்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா முட்டை ஒன்றுன்னா உடச்சி சேர்க்கிறேன். பெரிய முட்டையாக இருந்தால் நீங்கள் மூணு முட்டை வந்து சேர்த்தா போதும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சுருக்க நாலு முட்டையும் இப்போ இதோட சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்றேன். நல்லா கலந்து விடும் போது தான் நம்மளுக்கு வந்து முட்டை எல்லா பக்கட்டும் நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா குக் ஆகி வரும். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டாக வந்து ஈரமாக இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக கொஞ்சம் நேரம் முட்டை அடி பிடிக்காமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி மிக்ஸ் பண்ணி விடும்போது தான் உங்களுக்கு வெங்காயம் தனியாகவும் முட்டை தனியாகவும் நல்லா வந்து தனித்தனியாக கிடைக்கும். அடுத்து நான் வச்சுருக்க கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்துடுறேன். கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை திரும்ப வந்து கிண்டி விட்டுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான எக் பொடி மசாலா வந்து ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.